டீ எல்லாம் அப்புறம் ஊத்துவியாமா? டீ அப்புறம் ஊத்துவியா? என்ன சண்டை இருந்தா ஒரு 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 5 நிமிஷத்துக்கு தான் இருக்கு.
சரி
இப்படி முகத்தை திருப்பிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது.
சண்டையா?
யாருக்கு சண்டை?
எங்க அந்த முகரக்கட்டை காமிங்க. சண்டை
நீங்க சண்டை போடுறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு வீடியோ போட்டே காமிச்சு கொடுத்துட்டீங்களா, ப்ளூபர்ஸ் போட்டு அப்படின்னு சொல்றியா?
சண்டை சண்டைக்கெல்லாம் அது ஒரு லைஃப் இல்லைங்க.
நீங்க சண்டைக்கு வாங்க முதல்ல, நீங்க சண்டைக்கு வாங்க.
சண்டைக்கு வாங்க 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 சண்டைக்கு வாங்க முதல்ல பாப்போம் அப்படின்னு சொல்லணும்.
என்ன என்ன இன்னைக்கு சாப்பாடுலாம் முடிச்சு என்ன டீ ஆகிக்கிட்டு இருக்கோ?
ஆமா, டீ எடுத்து ரெண்டு பேருக்கும்.
ரைட்டு, டீ ரைட்டு. இதுல என்ன அடுப்புல நைச்சோரா?
இதுல வந்து நெய்ச்சோறுங்க. நான் நெய்ச்சோறு வச்சிட்டு இருக்கேன்.
ஓ right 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 right.
இன்னும் ஆகலை, இறக்க ஆகலை.
Right right, வச்சிருங்க வச்சிருங்க வச்சிருங்க.
சத்த சிம்ல இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஓ
இந்த பக்கம் சிக்கன் தொக்கு, அதாவது என்ன சொல்லுவீங்க, சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்புன்னு சொல்லுவோம்.
கிரேவி.
நம்ம ரொம்ப தண்ணியை வைக்காம கொஞ்சம் கெட்டியா வைக்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணியை வச்சு நான் எடுத்துக்கிருவேன், அதுகளுக்கு சோத்துக்கு நிறைய வேணுமேங்கிறதுக்காக. அப்புறம் கொஞ்சம் நல்லா வத்த வச்சு குறைஞ்ச மறுபடியும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வரட்டி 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 வச்சிருப்பேன். அது தொட்டுக்கிற மாதிரி. இன்னொன்று கிரேவியா வச்சிருப்பேன்.
ஓ ரைட் ரைட்.
ஓகேங்களா?
ரெண்டுமே இன்னைக்கு இருக்கு. இப்ப ரெண்டு இருக்கா ஒண்ணுதான் இருக்கா?
ரெண்டு தான், ஒரே டிஷ்ல ரெண்டு டைப்பா எடுத்துக்கிருவேன்.
அப்படி சொல்லி விடுங்க பட்டு புட்டுன்னு. எங்க இந்த வீட்டுல இன்னொருத்தன் இன்னைக்கு சிக்கன் கிரேவியா அப்படின்னு சவுண்ட் விட்டா ஒருத்தன் இப்ப எந்திரிச்சிருவான் வேமா சின்னவன்.
அது நெய்ச்சோறு, இதை விட நெய்ச்சோறு பருப்பு கறி சிக்கன் பொரிச்சது சூப்பரா இருக்கும்.
ஆமா ஆமா,
வெஜ்ஜா சாப்பிட்றவங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, வேற டைப் என்ன மாதிரி வச்சுக்குவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க நான்வெஜ்ஜா சாப்பிட்றவங்களுக்கு சிக்கன் இந்த நெய்ச்சோறு வச்சு பருப்பு கறிங்கிறது வந்து கொஞ்சம் கெட்டியா வைப்போம். பருப்பு குழம்பு அந்த இது வச்சோம்னா தண்ணியா வைக்காம கெட்டியா வச்சோம்னா சூப்பரா இருக்கும். பருப்பு குழம்பு பெரட்டி நெய்ச்சோறு வச்சு சிக்கன் பொரிச்சதை சாப்பிட்டோம்னா கொண்டாங்க. ஆனா எல்லாருக்கும் சாப்பிட்றவங்களுக்கு நெய்ச்சோறு நமக்கு ஆயிடுச்சு.
கொண்டா கொண்டானுக்கு யாருக்கு? எல்லாருக்கும். ரைட். ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு, என்ன இறக்க வேண்டியதான், கரெக்டா இருக்கும் பாருங்க. சத்தம் இருந்தா இறக்கிட்டா போதும், தண்ணி இல்லாம இருக்கும்.
ரைட் ரைட். அப்ப வச்சிருங்க வச்சிருங்க, செத்து இருக்கட்டும். Okay okay. நம்ம இதுல ஒரு கேள்வி, அதுக்கு என்னன்னு நீ தான் பதில் சொல்லணும்.
என்னன்னு தவற இதை மூடி வச்சுட்டு வரேன்.
இங்கிட்டு திரும்பு. மூடி வச்சிட்டா மூடி வச்சிட்டா. நேத்து லைவ் வரும்போது அக்கா கண்ணு எப்படி இருந்துச்சு, ஏன் ஏன்னு எனக்கு நிறைய மெசேஞ்சர். இப்ப பாருங்க, அக்கா கண்ணு இப்பவும் ஒரு பக்கம் அப்படித்தான் இருக்குது. என்னன்னு கேட்டாக்க அது கண்ணு என்னமோ இந்த இடத்துல வீங்கி இருக்குது, அதுக்கு எறும்பு கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
வீங்கிருக்காடி. ஐயோ, கிட்னி அடிச்சு போச்சாங்க.
சின்னதா வீங்கி இருக்கு. அப்படிலாம் கிடையாது, சின்னதா எங்களுக்குள்ள ஒரு கண்ணு மட்டும்தான் அது லைட்டா, அதான் அந்த இடத்துக்கிட்ட மட்டும் எறும்பு கடிச்ச மாதிரி வீங்கி இருக்கு.
அப்படிங்களா? சரி விடுங்க, வயசானா இல்ல சரி விடுங்க, வயசானா எறும்பு கடிக்கிறதும் கண்ணு மாறுறதும் இதெல்லாம் சகசம்தான்.
எறும்பாச்சு கடிச்சிச்சு என்ன?
ஆனா எனக்கு ஒண்ணும் தெரிஞ்சுக்கல. நான் கண்ணாடியில ஃபேஸ பார்க்கும்போது எனக்கு ஒண்ணும் தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு அப்படி தெரியுது. சிலப்போ எனக்கு இந்த இடம் சில டைம் நல்லா சத வச்சிரும்.
எப்போ சில டைம் டென்ஷன் ஆகி அழுக நினைக்கும் போது அப்படி ஆகி போயிடுறேன்னா.
சில டைம். ஆனா இன்னொரு விஷயம், கடவுள் புண்ணியத்துல எனக்கு ஒண்ணும் இல்லைங்க.
நல்லா தான் இருக்கேன், இது வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். இனிமேல் எப்படி நம்ம கையில இல்லை, எல்லாம் அவர் கையில.
ஓகே, நல்லா இருக்கும்.
அவர் என்ன எழுதப்பட்டதோ அது நடக்கும், யாருக்கானாலும்.
ரைட் ரைட் ரைட்.
ஓகே,
அப்ப அப்புறம் டீ ஆறிக்கிட்டு இருக்குது, டீயை குடிச்சிருவோமா?
வாங்க நமக்கு எல்லாருக்கும் டீ குடிக்கலாம். ஓகேங்களா?
டீக்கு என்ன கடினா கடி ஒண்ணும் இல்லைன்ட்டாங்க. அப்ப காலையில
கடி நான் வைக்கலாம், அப்பச்சுடவான்னு கேட்டேன், வேண்டான்ட்டாங்க.
வேண்டான்னு நான் சொல்லிட்டேன்.
தம்பி எந்திரிக்கலையில நெய்ச்சோறு இருக்கறனால அதே சாப்பிட்டுக்குருவானுங்க. கடி தேவையில்ல.
இல்ல இங்க பிஸ்கட் டிஸ்கட் எதுவும் இல்லைன்னாங்க. அப்ப நான் போய் கடையில போய் சிக்கனை வாங்கும் போது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எங்க இருந்துச்சு?
அதை தொட்டு முக்கி சாப்பிடணும். இப்ப வாங்க போய் சாப்பிட்டுருவோம், ஓகேவா?
அங்க டெட்டி பாக்குறியா?
பிஸ்கட்னு இங்க ஒருத்தன் வருவானே காணோம், இன்னைக்கு என்னமோ ஒருத்தனையும் காணோம். சரி ரைட்டு, என்ன இருட்டு அடிச்சிருக்கு?
வந்து வந்து பாத்துட்டு போயிட்டியா?
ரைட் ரைட்டு, சரி சரி போய் டீ குடிச்சிருவோமா?
தம்பிட்டு போகணும்னாலே இருட்டடிக்கும். வாங்க டீ குடிக்கலாம். 2 நாளா காமெடி போடலையே, ஏதாவது ஒன்று ஷார்ட்ஸ் யோசிப்போம் அப்படின்னு இருக்குதா?
நேத்து ஒரு நாள் தான் காமெடி போடல.
ஷார்ட்ஸாவது யோசிங்க. லென்த்து காமெடியும் போடலை, ஷார்ட்ஸாவது.
ஆண்டவன் இங்க மட்டும் மூளை வைக்கல, அங்கேயும் மூளை வச்சிருக்காங்க.
இந்த மூளை வேலை பார்க்காது.
சரிம்மா சரிம்மா,
இந்த மூளை ராஜாவை கவர் பண்றது வேலை மட்டும்தான் பார்த்துச்சு தவிர
அந்த வேலையத்தை நீ உருப்படியா பாத்துருக்கு இந்த மூளை.
அந்த வேற வேலையை நமக்கு ஒன்றும் தெரியாது. அப்படி மூளை கரெக்டா வேலை பார்த்தாத்தே சமையல் வேலையை சூப்பரா பார்த்துருவேனே.
இந்த மாதிரி ஒத்துக்கிற மனசு நிறைய பேத்துக்கு வராது இல்ல.
அது எனக்கு நிறைய இருக்கு. நான் செஞ்ச தப்பையும் சரி, நான் முட்டாளுங்கிறதையும் சரி, வெளிப்படையா தெளிவா ஒத்துக்கக்கூடிய ஒரே கேரக்டர் நான் தான்.
முட்டாள்ன்ற வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. செஞ்ச தப்ப ஒத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அது கண்டிப்பா அந்த மனசு உங்ககிட்ட இருக்குன்னா சரி ஓகே. முட்டாள் அப்படின்றது வந்து அது நீ சொல்லக்கூடாது. நீ முட்டாள் அப்படின்றது வந்து அடுத்தவங்க உன்னை சொல்லணும். அப்படி யாரும் உன்னை சொன்னது இல்ல. அப்ப நீ நான் முட்டாள் நான் முட்டாள் நீ ஏன் சொல்லிக்கிற?
அடுத்தவங்க சொல்றவங்களுக்கு நம்மளே முந்திக்கணும்னு அர்த்தம் அதுலயும்.
அப்பதான் அடுத்தவங்க சொல்ல மாட்டாங்கன்னா.
ஆமா ஆமா.
சரி ஓகே ஓகே. எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டீங்களாங்க? எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இங்க நெய்ச்சோறும் சிக்கன் கிரேவி வாசனையும் தூக்குது,
தூக்குது. சாப்பாடு வைக்கும் போதுதான் எப்படி இருக்குன்னு தெரியல சாப்பிடும் போது.
நல்லா தான் இருக்கு. வாசனையே இப்படி இருந்துச்சுனாக்கா அப்புறம் சமையல் சொல்லாம வேணும். உங்களுக்கு கூட வாசனை வந்திருக்குமே.
ஆமா ஆமா, வந்துச்சு போனுக்கு அந்த பக்கம். ஹாய்,
தனித்தனியா தனித்தனியா பார்த்தாலும் இந்த பக்கம் அக்காவை ஃபர்ஸ்ட் காமிச்சிங்க, அப்புறம் அண்ணனை ஃபர்ஸ்ட் காமிச்சிங்க, இப்ப ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. சரி, எல்லாரும் சாப்பிட்டுருப்பீங்க நம்ம நம்புறோம். முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணுன்றதுக்காக தான் இப்போ நேரம் வெயிட்டிங். எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க.
எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா அதாவது மகளிர் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் வரும் கண்டிப்பா. நம்ம
புருஷன்மாருக்கெல்லாம் பொண்டாட்டியை நினைச்சாலே ஒரு பாசிட்டிவ் வரும் பார்த்தீங்களா?
அந்த மாதிரி அப்படி கிடையவே கிடையாது.
அது மாதிரி டீச்சர்மாரை பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வரும். போலீஸ் பெண்களை பார்த்தா திருடமார்களுக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வரும். அந்த மாதிரி நிறைய, அதாவது எப்படி சொல்றது, பெண்
போஸ்ட்மேன் வராரு, நான் என்னன்னு பேசிட்டு வரேன்.
ஹாய்.
அதான் எங்க போஸ்ட்மேன் இவரு, எங்க ஏரியாவுடைய போஸ்ட்மேன் இவரு.
கிட்டத்த கொண்டு வாங்க.
பக்கத்துல காமிச்சு கொடுத்துருவோம். எல்லாருக்கும் ஒரு ஹாய் பாருங்க.
போஸ்ட்மேன்.
ஹலோ.
நம்மளோட போஸ்ட்மேன் அட்டோ
எல்லாருக்கு
தமிழ் நல்லா புரியும் அவருக்கு, ஆனா பேசுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க நம்ம பழகி கொடுத்துருவோம்.
தமிழ் நல்லா தெரியும். தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல thank you thank you thank you.
ரொம்ப பிடிக்கும் Tamil.
இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க.
Hi subscribers, bye bye.
இப்ப போஸ்ட்மேன் எதுக்கு வந்திருக்காங்கன்னா, நமக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குங்க, மஞ்சுளா சென்னையில இருந்து.
அது அப்புறம் படிப்போம். முதல்ல இந்த மகளிர் தினத்தை பத்தி முடிச்சிருவோம் கண்டிப்பா, ஓகேவா?
ஆமா,
மகளிர் தினம் அப்படின்னு சொல்லும் போது இருமா கிளார் அடிக்குதுமா, என்ன ஒரு இடைஞ்சல்கள். மகளிர் தினம் ஒரு எவ்வளவு ஒரு கஷ்டப்படுத்துற புருஷனா இருந்தாலும் அந்த கஷ்டப்படுத்துற புருஷனை அனுசரிச்சுக்கிட்டு அந்த காலத்தை ஒட்டி பிள்ளைங்களுக்காக தன்னுடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பொறுத்துக்கிட்டு ஒரு வாழ்க்கையில வாழ்ந்து பிள்ளைங்களை வளர்க்குற ஒரு தாயா இருக்கட்டும், கணவரை இழந்த ஒற்றையா இருக்கிற பெண்கள் அவங்க குழந்தைங்களை வளர்த்து வாழாக்கணுன்ற ஒரு வெறியோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற நம்ம தாய்மார்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் நல்லா செட்டில் ஆயிட்டு ரைட் ஓகே எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டோம், இனி நம்ம லைஃபை நம்ம கொஞ்சம் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு சோசியல் ஒர்க்குக்காக நிறைய சமூக சேவைகள் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற பெண்களா இருக்கட்டும், இந்த மாதிரி குழந்தை அடுப்படியில வேலை பார்க்குறவங்களாகவும் இருக்கட்டும், அதாவது அவங்களும் குடும்பத்தை முன்னோட்டு கொண்டு போறதுக்காக தான் அந்த வேலைகளையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தை கவனிச்சுக்கணும், பிள்ளைங்களை கவனிச்சுக்கணும், கணவரை கவனிச்சுக்கணும், வரவு செலவுகளை பார்க்கணும், இந்த மாதிரி எல்லா வேலையிலையும் பார்த்துக்கிட்டு ஒரு பம்பரமா சுழல்றவங்க தாங்க இந்த மகளிர்ன்றவங்க. அப்படி இந்த நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் பாடுபடுற எல்லா பெண்களுமே நீடூழி நீடூழி வாழணும்னு அந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிட்டு இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லா மகளிர்களுக்கும் சொல்லிக்கிறோம். ஓகேவா? ஓகே.
இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் இந்த லெட்டர் என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லி தெரியல, இன்னைக்கு பார்ப்போம். லெட்டர் வந்திருக்குது. லெட்டர் யாரோ யாரு இங்கிலாந்து லெட்டர், எந்த காலத்துல உள்ள லெட்டர்?
இது வந்து பழைய இங்கிலாந்து லெட்டருங்க.
நம்ம அப்போ உள்ள இங்கிலாந்து லெட்டர்ல அனுப்பி விட்டுருக்குறாங்க.
இதே மாதிரி லெட்டர்ல தான் நான் முத்துக்கு அடிக்கடி லெட்டர் போடுவேன். இப்படி முத்து பிரிக்கும் போது எனக்கு நான் போட்டுட்டு நேரம் முத்து படிச்சிருப்பாரோ, பதில் வரலையே. ஒவ்வொருத்தவங்க போஸ்ட்மேன் வரும்போது நான் எதிர்பார்ப்பேன், முத்துக்கிட்ட இருந்து லெட்டர் வந்துடாதான்னு. லெட்டர் போயிட்டு ஒண்ணுமே வராது. கேட்டா எங்க முத்து ஒருத்தர் பதில் சொல்லுவாங்க, லெட்ரு போடாம பதில் சொல்லாமலே இப்படி பைத்தியமா இருக்க, அடிக்கடி பதில் சொல்லி லெட்ரு சொல்லி சொல்லி இருந்தானா நீ இன்னும் பைத்தியமாயிருப்ப, உன்னைய பைத்தியமாக்க எனக்கு விரும்பலேன்னு சொல்லி அப்படி விலகிட்டு இருந்தாங்க.
எப்படியெல்லாம் சொல்லி சமாளிக்க வேண்டியது இருக்குன்னு பாருங்க. ஏம்மா இப்ப அனுப்புன பேர் மஞ்சுளாங்க. மஞ்சுளாமா நீங்க வேற இப்போ லெட்டர் அனுப்பிவிட்டு இப்ப பழைய நினைவுகள் எல்லாம் தூண்டி வேற விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் கரைந்து போகும் மாயங்கள்.
வாசிக்கிறேன் கேளுங்க.
வாசிக்கலாமா என்னன்னு தெரியல.
தெரியல, வாசிக்கிற மாதிரி கடைசியில இருந்துச்சுன்னா இதை நாங்க டெலீட் பண்ணிடுவோம். வாசிக்க இல்ல, அவங்க ஒண்ணுமே சொல்லல, வாசிக்கலாம்ன்ற வாசிக்க வேண்டான்றதை மென்ஷன் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு அப்படியே படிக்கிற வீடியோ உங்களுக்கு வரும்.
வரும்.
ஓகேவா?
ஓகே,
அன்புள்ள ராஜா சாந்தாவுக்கு மஞ்சு அம்மா எழுதுவது: நீங்க நால்வரும் நலந்தானே?
நலம்.
எனக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறேன், அதனால் தனிமையில் இருக்கிறேன். உங்களின் வீடியோ பார்த்து என் தனிமையை மறந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
நன்றி
உங்கள் காதல் கதை பார்த்து அழுதே விட்டேன். ஒரு கணவன் மேல் இவ்வளவு அன்பு வைக்க முடியுமா என்று சாந்தா மேல் எனக்கு அன்பு வந்துவிட்டது.
நன்றி.
உங்கள் அனைத்து வீடியோவையும் எல்லாம் இருமா பொறுமையா எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல.
நான் ஒன்னு சொல்றேன்.
மொத்தத்துல சொல்லுமா சாந்தா மில்லனுக்கு அன்பு சொல்றேன்னா, உங்கள் அனைத்து வீடியோவையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உங்கள் இருவரையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். மலேசியா பயணம் என்னையும் உங்களுடன் பயணிக்க வைத்தது. நிதின் +2 நல்ல மார்க் எடுக்க வாழ்த்துகிறேன்.
நன்றி
உங்கள் இருவரின் நடனம், காமெடி, சமையல் குறிப்பு, வாயில்லா ஜீவன் மேல் நீங்கள் வைத்திருக்கும் அன்பு, உங்கள் வியாபாரம், உறவுகளாகிய எங்கள் மீது வைத்திருக்கும் அன்பு என அனைத்திற்கும் நான் அடிமை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
நன்றி நன்றி
நான் டிவியில வரும் யூடியூப் தான் உங்களை முதன் முதலில் பார்த்தேன். அதாவது நான் டிவியில வர யூடியூப் தான் முதல்ல பார்த்தேன். எனக்கு பெரிய போன் கிடையாது, அதனால் உங்களுக்கு என்னால் கமெண்ட் போட முடிவதில்லை. வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்களும் உங்கள் நேரலையை பார்ப்பேன்.
நன்றி.
அப்புறம் சாந்தா, நீங்க 5 வாட்டியும் ராஜா நிறைய தடவை அடி வாங்கிய வீடியோ பார்த்தால் மனது மிகவும் கஷ்டமாக உள்ளது. அடிக்கிற மாதிரி வீடியோ போடாதீங்க. உங்களுடன் நேரலையில் பேச முடியவில்லை, அதனால் கடிதம் எழுதுகிறேன். இந்த கடிதம் படித்த பிறகு உங்கள் நேரலையில் கடிதம் கிடைத்தது என்று சொல்லவும் சொல்லிட்டாங்க. அப்போ வீடியோ டெலிட் ஆக வாய்ப்பு இல்லைங்க, வந்துடும் என்று சொல்லவும். அப்புறம் மீண்டும் கடிதம் எழுதலாமா என்றும் எனக்கு சொல்லவும். நாம் கடிதம் எழுதி 35 வருடங்கள் ஆகிறது, இப்பொழுதுதான் உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஓகே. நம்ம அன்பு பயணம். கடிதம் என்றாலே நம்ம அன்புகளை தெரியப்படுத்துறதா, மனசுக்குள்ள உள்ள வார்த்தைகளை வரிகளால எழுதப்பட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்துறதான் அந்த கடிதம். ஸோ நாங்க இதை படிக்கும்போது என் முத்தோட லெட்டரை எனக்கு படிச்ச அந்த ஃபீல் வந்துருச்சு <laughs> ரொம்ப நாளைக்கு அப்புறம். அதை சொல்லும் போதே
உண்மையிலே இதை படிச்ச உடனே ஒரு உண்மை மனசுக்குள்ள ஒரு நல்ல ஒரு சந்தோஷம். என்னன்னு கேட்டீங்கன்னா,
அதாவது சில வார்த்தைகளை படிச்சாலோ சில இந்த இதுகளை பார்த்தாலோ நமக்கு பிளாஷ்பேக்கு டக்குன்னு மனசு போகும். அந்த மாதிரி தான் அந்த இங்கிலாந்து லெட்டர்லாம். நான் வாரத்துல 4 நாள் இங்கிலாந்து லெட்டர் எழுதிக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப ஒண்ணு கூட மாசத்துல ஒண்ணு கூட வராது எனக்கு.
அது வாரத்துல ஒண்ணு கூட திருப்பி வராது சொல்லுது.
நீங்க எழுதணும்னு நினைக்கிறீங்க, நீங்க எங்கள்கிட்ட என்னெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்க, அதை நீங்க லெட்டரா போடுங்க. அந்த லெட்டர் வரும்போதெல்லாம் நம்ம உறவுகளான எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம படிக்கலாம். ஓகேங்களா?
படிப்போம் கண்டிப்பா. ஓகேவா?
அப்ப நீங்க கண்டிப்பா நாங்க படிக்கிறத நீங்க நேரலையா பார்க்க முடியும். நம்ம வீடியோ போடலைன்னா நீங்க நேரலையா பார்க்க முடியாது. நாங்க படிக்கும்போது அந்த தருணத்துல எங்க ஃபேஸ்ல வர்ற ஒரு சந்தோஷங்கள், இந்த மாதிரி கண்ணீர்கள், இதெல்லாம் எப்படி என்னன்னு பார்க்க முடியாது.
எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அழுகக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் கோழை அழுகக்கூடாது. இது நான் கோழைத்தனமாக அழுகவில்லை. ஆழமா பதிஞ்சிருக்க அந்த அன்பு
அந்த நினைவுகள் வரும்போது வர்ற சந்தோஷத்துல அழுகிறதா, வேற ஒண்ணுமே கிடையாது.
நினைவுகளை நம்ம தூசி தட்டும் போது அதுல சில கண்ணுகள்ல துளிகள் விழுகத்தான் செய்யும். அந்த தூசி கண்ணுக்குள்ள படும்போது. ஸோ அதனால எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நன்றி நன்றி நன்றி, உங்கள் அன்புக்கு நன்றி.
அதானே அந்த லெட்டர் போட்ட அந்த மஞ்சுளா அவங்களுக்கு வந்து சென்னையில இருந்து மஞ்சுளான்றவங்க அனுப்பியிருக்காங்க.
தொடர்ந்து நீங்க லெட்டர் போடலாம்.
கண்டிப்பா அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளவு தூரம் நம்மளை புரிஞ்சு வைக்கிற உறவுகளை சம்பாதிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம்.
நன்றி நன்றி.
அப்படின்ற பட்சத்துல எனக்கு போன் இல்லாம இருந்த காலத்திலே நான் பார்த்து உங்களை பார்த்து நான் ரசிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. கமெண்ட் போட முடியல, அதனால என்னால நேரடியா நான் லெட்டர் எழுதியிருக்கேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு போட்டிருக்கீங்க. தப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பா எங்க கிட்ட மட்டும் இல்ல, நம்ம உறவுகள்கிட்ட ஏதாவது நீங்க சொல்லணும்னாலும் கண்டிப்பா நீங்க உங்களால கமெண்ட் போட முடியலனாலும் நீங்க லெட்டரா எழுதுங்க. கண்டிப்பா நம்ம வாசிச்சு நம்ம உறவுகள்கிட்ட சொல்லுவோம். ஓகேங்களா?
ஓகேங்களா? நன்றி நன்றி நன்றி.
நீங்க போடக்கூடிய லெட்டருக்கு நாங்க பதில் லெட்டர் எங்க வார்த்தைகளாக வீடியோவாக சொல்றோம்.
வீடியோல சொல்றோம். ஓகேவா?
ஓகேங்களா? ஓகே, இந்த அனுபவம் உறவுகளான உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
ரைட் ரைட் ரைட்.
எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா தான் இருந்துச்சு.
ஹாப்பியா இருந்துச்சு.
இது மட்டும் இல்லாம நம்ம உறவுகள் இன்னொரு பார்சல் ஒண்ணு அனுப்பியிருக்காங்க. அது வந்து இதுல பிரிக்க போறது கிடையாது. ஆடுகாலி குடும்ப அவங்க அந்த அட்ரஸுக்கு தான் அனுப்புனாங்க.
ஆடுகாலி குடும்பத்துல பிரிப்போம். ஏன்னா அப்படின்னு கிடையாது, ஆடுகாலி குடும்பம் அந்த அட்ரஸுக்குன்னு நான் சொல்ல வரல, அதுக்காகன்னு இல்ல. ஏன்னா இப்ப ஒரு வீட்டுல ஒரு இட்லி வச்சுட்டோம்னாக்கா 6 இட்லி இருக்குன்னா 2 2 3 பிள்ளைகளுக்கு பிரிச்சு கொடுப்போமேன்ற ஒரு காரணத்துக்காகத்தான். ஓகேவா?
ஆமா, எப்படியும் 3 பிள்ளைய பெத்துட்டோம்ல, தாராட்டி பாராட்டி சீராட்டி.
ஏமா உனக்கு 2 தானம்மா அப்படிம்பாங்க. சேனல்ல சொன்னோம் நாங்க பிள்ளைன்னு. ஓகேவா?
ஆமா, பாராட்டி சீராட்டி வளர்க்கணும். வளர்த்தா தான் எப்படியோ போகணும், கொண்டு போகணும். ஓகேங்களா? சரி, அப்புறம் இன்னொரு 2 பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஒரு கேள்வி, உங்களுக்கு எப்படி இந்த சேவை செய்யணும், மற்றவங்களுக்கு செய்யணுங்கிற தாட்டு எப்படி வந்துச்சு, யாருக்கு ஃபர்ஸ்ட் வந்துருந்துச்சுன்னு கேட்டிருந்தீங்க. அதை நான் சொல்றதோட என் தங்க சொல்லட்டும். என் தங்கத்தை பேச சொல்லுங்க, நீங்களா பேசாதீங்க, முத்தை தயவு செய்து பேச சொல்லுங்கன்னு நிறைய பேர் முத்தோட ரசிகர்கள் பொங்கி எழும்புறீங்க. ஸோ முத்து கொஞ்ச நேரம் பேசட்டும். அவர் பேசும்போது தயங்கிடுறாங்க, அதான் நான் எடுத்து பிடிக்க வேண்டியது இருக்கு.
ஓ, பேச விடாததுக்கு ஒரு காரணம்.
ஒரு ஆளு தயங்கி நிற்கும் போது தட்டி நம்ம தான் கொடுக்கணும்.
ஆமா, தட்டி தட்டி தான் இங்க இருந்து தட்டி கொடுத்து தட்டி கொடுத்தா முதுகு ஒரு பக்கம் வீங்கி போச்சு.
ஆமா, அட்ரி பேசுடி.
அப்புறம் என்ன காரணம் அப்படின்னாக்க, நாங்க ஒரு தடவை வியாபாரம் விட்டு வரோம். நாங்க உங்ககிட்ட சொல்லிருப்போம்னு நினைக்கிறேன், நல்ல லாபம் கிடைச்ச ஒரு தருணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த நல்ல ஒரு லம்பா லாபம் கிடைச்ச ஒரு ட்ரிப் வரும்போது அந்த வியாபாரம் முடிச்சுட்டு மறுநாள் நாங்க வியாபாரம் அந்த லாபம்லாம் தூக்கிட்டு லாபம் பார்த்த மறுநாள் வந்து வியாபாரத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவங்க ஒருத்தவங்க இந்த மாதிரி வந்தாங்க. அப்போ ரோட்ல பார்த்தப்ப இவங்களுக்கு டக்குன்னு இவங்களுக்கு வந்து அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு. அந்த வயசான ஒருத்தவங்களை பார்த்தோன்னே அந்த அம்மா ஞாபகம் வந்து டக்குன்னு வண்டி நிப்ப, நான் வண்டி கொஞ்சம் தூரம் போயிருச்சு. போனதுக்கு அப்புறம் வண்டி நிப்பாட்டுங்க முத்தே, நிப்பாட்டுங்க முத்தே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப என்னன்னு பார்த்தப்ப அந்த அம்மா வயசான அவங்க உட்கார்ந்தா இருந்தாங்க ஒரு ஓரத்துல. அவங்களுக்கு போய் பார்த்து ஒரு பண உதவி கொடுத்தாங்க பாத்துங்களேன். அந்த பண உதவி கொடுத்தோடனே அந்த அம்மா செஞ்ச செயல் இப்ப வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு நம்ம கையில இருக்கிறத செய்யணும். நம்ம கையில இருக்க, அதாவது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நம்ம கொடுத்து உதவ முடியலனாலும் நம்ம கையில ஒரு 100 ரூபா இருக்கா, அதுல ஒரு 20 ரூபா யாருக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுக்கான காரணம் என்ன, அந்த அம்மா வந்து இவங்களை வந்து இப்படி பிடிச்சு இப்படி ஒரு இது பண்ணி நல்லா இருப்ப நல்லா இருப்ப
அதாவது அந்த அம்மா சொன்னது, நான் உண்மையை சொல்ல போனா எனக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு சாயந்தரம் யார்கிட்டயாவது கொடுக்குற தர்மத்துல தாம்மா போய் சமைக்கணும். ஆனா சாயந்தரம் மொத்தம் கிடைக்கக்கூடிய தர்மத்தை நீ ஒத்த நேரத்துல கொடுத்துட்ட, கடவுள் உன் ரூபத்துலதான் என் வீட்டுக்கு இன்னைக்கு படி அளந்துருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் அப்ப நான் நினைச்சேன், அதாவது நான் 250 ரூபாயோட தானே இந்த ஊருக்கு வயநாட்டுக்கு நாங்க வந்தோம்.
படி அளந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
வந்தப்ப எனக்கு ஒரு பாத்திரம் பண்டம் இதெல்லாம் அந்த மலர மாமா இறந்துட்டாங்க, அவங்க அந்த பாத்திரம் பண்டம் கொடுத்துதான் நான் ஒரு நேரம் சமையல் சமைச்சேன். அரிசி பருப்புலாம் வாங்கி கொடுக்கல, ஆனா பாத்திரம் பண்டம்லாம் எனக்கு கொடுத்தாங்க. இந்த வீடு அவங்க கேராப்புல புடிச்சு கொடுத்தாங்க. ஒரு காசு பணம் நமக்கு உதவலைனாலும் அந்த நேரத்துக்கு நம்ம தடிக்கு விழும்போது தூக்கி விட்ட யாரையுமே மறக்கவும் கூடாது. அந்த இடத்துல நம்ம அதை நம்மள ஒரு ஆள் உதவுனனாலதான் நம்ம நல்லா வந்திருக்கோம். அதே மாதிரி ஊட்டியில போய் நான் வேலை பார்க்கும்போது வேலை பார்த்த வீட்டுக்காரவங்க சாப்பாடு கொடுக்கலனாலும் அங்கே வேலைக்கு நின்ன பெண்ணு எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, ஹிந்திக்காரவங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரூபத்திலையும் கடவுள் எனக்கு ஒவ்வொருத்தவங்களை விட்டு உதவ சொல்லியிருக்கிறாரு. அப்ப நம்ம நல்லா இருக்கும்போது நம்மளால ஒத்த ரூபா செய்யலைனாலும் கால் ரூபா செஞ்ச கூடிய ஒரு தருணத்தை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. செஞ்சு பார்ப்போமே, அதுல கிடைக்கிற ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் நமக்கு வரட்டுமே. நம்மளாட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு இப்ப நம்ம செய்யறோம், நாளைக்கு நாங்க எப்படி இருப்போம் என்னென்னலாம் நமக்கு தெரியாது. என் பிள்ளைங்களுக்கு பசி இல்லாத சாப்பாடு எங்கே போனாலும் கிடைச்சாலே அது போதும். எங்க அம்மா அடிக்கடி சொல்றது இதுதான், ஏமா அப்படி அப்பா உடச்சு உடச்சு கொட்டும் போது நீ ஆக்கி ஆக்கி ஊரா உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறப்ப நான் கேட்டிருக்கேன் சின்ன பிள்ளையில. அப்ப எங்க அம்மா சொன்ன வார்த்தை, நான் இல்லைனாலும் நீ எந்த இடத்துக்கு போய் கஷ்டப்பட்டாலும் பட்டினின்னு உனக்கு ஒரு சம்பவம் வந்துடாது, எங்கேயாவது இருந்து யாராவது உனக்கு தர்மம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எங்க அம்மா சொன்ன வார்த்தை நிஜம். அது மாதிரி நாங்க செய்யற ஒரு செயல் என் பிள்ளைங்க எங்க பிள்ளைகளை பட்டினி இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு எத்தப்படணும். இப்ப நல்லா இருக்கிறவங்க நல்லாவே இருப்போம்னு நம்ம என்னைக்கு சொல்ல முடியாது. பெரிய கோபுரத்துல இருக்கவங்க குடிசைக்கு வரவும் செய்வாங்க, குடிசையில இருக்கவங்க கோபுரத்துக்கு போகவும் செய்வாங்க. அது அவங்கவுங்க தலை விதி எப்படி இருக்கோ அதான் நடக்கும். ஸோ நல்லா இருக்கும்போது 4 பேருக்கு செய்வோம். அந்த பலன் நம்ம பிள்ளைங்களை என்னைக்கும் உறுதுணையா காக்குங்கிற ஒரு நம்பிக்கைங்க.
இன்னைக்கு நீ இந்த கொடுத்த சாப்பாடு எங்க வீட்டுல அடுப்பெரியும்னு சொன்ன அந்த ஒத்த வார்த்தை தான் சரி. நம்ம கொடுக்கறது ஒருத்தவங்களுடைய ஒரு வீட்டுக்கு ஒரு பசியாருதே அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த நமக்கு வந்து சரி ரைட்டு, இனிமே இருக்கிறத நம்ம எதையாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுக்காக நாங்க இது வரைக்குங்க, இனிமேலும் கிடையாது, இது வரைக்கும் கிடையாது, யாருக்கிட்டையுமே நீங்க ஒரு இந்த வாங்க ஒரு 10 ரூபா கொடுங்க, இந்த இவங்களுக்கு செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சு நாங்க யார்கிட்டயும் கேட்டு வாங்கல, காட்டி வாங்கி கொடுத்தது இல்லை.
இந்த நாள் வரைக்கும் நாங்க வாங்கி செஞ்சது கிடையாது.
எங்களாட்ட இருக்கிறத நாங்க செய்யறோம்.
எங்கள்கிட்ட இருந்தா கொடுப்போம், இல்லைன்னா நாங்க இல்லைன்ட்டு போயிருவோங்க. ஆனா எங்கள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க கொடுக்க ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி நாங்க கொடுக்க கிடையாது. ஏன்னா நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது நாங்க கொடுக்கல. அந்த டைம்ல ஒரு நேரம் டீ, ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்குறோம். காசு உதவி, பண உதவி, பொருள் உதவி எல்லாம் நாங்க கொஞ்சம் நல்லா ஆனதுக்கு அப்புறம் தான் கொடுத்தோம். ஓகேங்களா? சரி, கேட்டதுக்கு ரொம்ப லென்த்தா சொல்லிட்டேன், கொஞ்சம் சோகமாகவும் சொல்லிட்டேன், கரெக்டாகவும் சொல்லிட்டேங்கிற நம்பிக்கையில இந்த கேள்விக்கு ஆன்சரை முடிச்சுக்கிறேன்.
ஓகே.
ரெண்டாவது கொஸ்டின் என்னமோ ஒரு கொஸ்டின்
அடுத்த கொஸ்டின் இருக்கா? ஏமா இன்னும் 2 சேனல் வேற இருக்குமா? கொஸ்டினை கொஞ்சம் பேலன்ஸ் வைமா, அல்ல இந்த கொஸ்டினை கொஞ்சம் பேலன்ஸ் வைமா அப்படின்ற மாதிரி.
சரி, ஓகேங்க.
கொஸ்டின் அதுக்கும் போய் சொல்லணும்ல கொஸ்டின் ஆன்சர். சரி ஓகே. இந்த கடிதம் அனுப்பி நம்ம அன்பை தெரிவிச்ச அந்த மஞ்சுளா சென்னை அவங்களுக்கும் சரி, இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து மகளிருக்கும் சரி, இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகேவா? சரி ஓகேங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பை.